Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள். அதாவது இப்போ குரு பகவான் மிதுன மனையில் இருக்கார். அந்த மிதுன மனையிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கே அந்த கடகமனை என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு. அப்போ பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ இது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தான் கடகமனையில் இருக்க போறார். ஸோ இது ஒரு அதிசாரமாக இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. உண்மையான குரு பயிற்சி அடுத்த வருடம் ஜூன் மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கடகத்தில், அதாவது பொதுவாகவே குரு வந்து ஒரு நல்லவர் அல்லவா, ஒரு இயற்கை சுபகிரகர். அப்போ அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பல நன்மைகளை கொடுக்க போகிறார். ஸோ என்னென்ன கொடுக்க போகிறார் என்பதை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, Adisara guru peyarchi நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நாற்பத்தி எட்டு நாட்கள் கடகமனையில் உச்ச பலம் பெறும் குரு பகவானால துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான யோகங்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வேலை தரக்கூடிய அந்த குரு பகவான் உச்ச பலம் பெறுகிறது உங்க ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல. அப்போ குரு பகவான் பத்துல வரும்போது பதவி மாற்றம், அதாவது ஏதாவது ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அது நல்ல பல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன மாற்றங்கள் கிடைக்கும்? வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக வேலை உண்டு. அதாவது துலாம் ராசி என்பவர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், யாருக்கெல்லாம் வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வேலை கிடைத்துவிடும். என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அதற்குண்டான வேலை. சார் எப்படி சார் சொல்றீங்க? பத்தாம் இடத்துல உச்சபலம் பெறுது, எங்க பார்க்கிறார்? ஆறாம் அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்தையே பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்துகிறார். அப்ப ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த ஸ்தானாதிபதி அங்க பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு வேலை இல்லாமல் போகும்? வேலை உண்டு, வேலையில் மாற்றம் உண்டு, ஒரு டிரான்ஸ்ஃபர் உண்டு, இடமாற்றத்துக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்.
ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு, துறை ரீதியான சேஞ்ச், எப்படியாவது ஒன்று ஒரு மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றமாகவே அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஏதாவது ஒரு சேஞ்சஸை கொடுக்கணும். அதிகார மையத்திலேயோ அல்லது தன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்லேயோ ஏதாவது ஒரு சேஞ்சஸை செய்து ஒரு பிளானை உருவாக்கி ஏன் நமக்கு லாபம் கிடைக்கல, எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், ஸோ இந்த மாதிரியான ஒரு அறிவுபூர்வமான ஒரு திங்கிங் கொடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தொழில் ரீதியாக ஒரு சேஞ்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். தொழிலுக்கு கடன் கிடைக்குமா? வங்கியில் அப்ளை பண்ணி இல்லை எங்காவது நிச்சயமாக கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது கடன் அல்லவா? குரு அங்கே ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போ கடன் என்பது ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்குவீங்க அல்லது அடைப்பீங்க. அந்த கடன் என்கின்ற அமைப்புக்குள்ளே உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் செலுத்தி அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு. ஒன்றும் கடன் வாங்குவீங்க, எதுக்கு? தொழில் ரீதியாக அல்லது படிப்பு ரீதியாக அல்லது திருமண விஷயத்துக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குவீங்க. அல்லது தனக்கு நிறைய கடன் இருக்கிறது அல்லது அந்த கடனை அடைச்சிடணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அப்போ கடன் அப்படிங்கிற சிந்தனை உங்க மனதில் நிச்சயமாக எழும். எதிர்ப்பாளர்கள் உருவாக்குவார்களா? ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார், தன் வீட்டை தானே பலப்படுத்துகிறார். ஆறாம் இடம் எதிரி பலப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்போ எதிரிகளுடன் போராடக்கூடிய சில சந்தர்ப்பங்கள், அப்போ அந்த போராடி அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு போராட்டம்ங்கிறது நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தும். ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருக்கின்றவர்கள் அது சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். சார், ஏற்கனவே ஹெல்த்தில் எனக்கு பிரச்சனை இருக்குது, அது சரியாகுமா? கண்டிப்பாக நல்ல ஆஸ்பத்திரி அல்லது நல்ல டாக்டர்கள் அறிமுகம் கிடைத்து அதை சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு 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 வருடங்களாகவோ இரண்டு வருடங்களாகவோ வழக்கு இழுத்தடித்து கொண்டு இருக்கிறதுனா அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும். இந்த குரு பகவான் பாருங்க, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அப்போ சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது அதுக்கு வலு பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் சரி செய்யப்படக்கூடிய தன்மை, குடும்பம் அப்படிங்கிறத அமைக்கக்கூடிய தன்மை, ஏன்னா உச்ச பலம் பெற்று பார்க்கிறார். அப்போ குடும்பம் அமைக்கக்கூடிய அல்லது குடும்பம் ஏற்கனவே அமைத்து அதில் ஏதாவது கருத்து வேறுபாடு அல்லது குடும்பத்தில் சில பிரச்சனை இருந்ததுன்னா அதை தீர்த்து வைக்கக்கூடிய, பணம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் பணத்தை எங்கேயாவது கொடுத்து அது வரல அப்படின்னா அதை வர வைக்கக்கூடிய முயற்சி எடுக்கக்கூடிய நிலைகள். ஸோ இந்த மாதிரி தனம் ரீதியாக பணம் ரீதியாக நல்ல பல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அப்போ பணம் கொடுக்குமா? பணம் மழை பொழியும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தனக்காரகன் உச்ச பலம் பெற்று தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த காலகட்டம் பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அப்போ குடும்பம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. உங்களுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கு. வாக்கு பலிதம் என்பது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பாருங்க, தனது சம சப்தம பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை பார்த்து அந்த சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்ப்பார். அப்ப நாலாம் இடத்தை வளர்க்க போறார். நாலாம் இடத்துல என்ன இருக்கு? தாய் இருக்காங்க. தாயை வளர்க்க போகிறார். எப்படி? தாய்க்கு ஹெல்த்தில் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி செய்யப்படும். தாய்க்கு மன ரீதியாக இருந்து வந்த அந்த குலைச்சல்கள் இடைஞ்சல்கள் சரி செய்யப்படும். தாய் ரீதியாக உங்களுக்கும் தாய்க்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு அல்லது ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை அல்லது உங்களோட இரத்த பந்தங்களோட இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யக்கூடிய, அது சரி, அதாவது அதுக்கான முயற்சி எடுத்து சரி செய்வீங்க. அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நாலாம் இடத்துல வேற என்ன இருக்குது? விவசாயம் நாலாம் இடம்தான். அப்போ விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். நாலாம் இடத்துல வீடு இருக்கு. அப்போ வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. ஏன்னா குரு பார்க்கிறார், கடன் கிடைக்கும். வங்கியில் நீங்க எங்க அப்ளை பண்ணாலும் கடன் கிடைக்கும். கடன் மூலமாக வீடு வாங்கக்கூடிய அல்லது வீட்டை கட்டக்கூடிய அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒரு சிலர் கட்டி முடித்து புண்ணியர்ஜனம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்போ வீட்டில் சந்தோஷம் செய்யக்கூடிய, சந்தோஷ நிகழ்வு தரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். யாருக்கு? இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. நாலாம் இடம் என்பது படிப்பையும் குறிக்கும். படிப்பு நல்லா இருக்க போகுது. ஒரு சிலர் கேப் ஆயிடுச்சு, உயர்கல்வி படிப்பதற்கு ஒரு தடங்கள் இருந்ததுன்னா இப்ப எல்லாம் அந்த தடங்கள் அத்தனையும் விளக்கப்படுகிறது. படிப்பு நல்லா படிக்க போறீங்க. உங்களுக்கு என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசை இருக்கோ அந்த ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைய இருக்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் இதெல்லாமே சென்று வரக்கூடிய அமைப்புகள், தொழில் ரீதியாக வெளிநாடு அல்லது இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அதாவது எப்படியாவது ஒரு கனெக்ஷன், வெளி மாநில கனெக்ஷன் அல்லது வெளிநாட்டு கனெக்ஷன், ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளும் சிறப்பு பெறும். இந்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, கவர்மெண்ட் எக்ஸாம், எப்படியாவது கவர்மெண்ட்டுக்கு உள்ளே போகணும் அப்படின்னு ஒரு முயற்சியோடு, ஏன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான் குரு பகவான். அந்த முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி உச்சபலம், வலிமையாக இருக்கு, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் மனதில் உறுதி எடுத்துட்டீங்கன்னா அது ஜெயிக்கிற வரைக்கும் விட மாட்டீங்க. அப்போது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி நான் கவர்மெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற அந்த மனதில் ஆழமாக உங்களுக்கு பதிய வைத்தாலே அதுக்குள்ளே இறங்கிருவீங்க, வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புதிய புதிய ஒப்பந்தங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வியாபார ரீதியில் நல்லா இருக்கும். அதாவது மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போது வியாபாரம் நல்லா இருக்கும். தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், ஸோ இதை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்புகள். புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் சிறப்பு பெறும். ஏன்னா தன்னுடைய அறிவு புத்தி வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, கமிஷன் பேஸ்டு, தரகு பேஸ்டு இந்த மாதிரி நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வருமானம் தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. நாலாம் இடத்தை பார்க்குறார், வீட்டை பார்க்குறார். அப்போ ரியல் எஸ்டேட் நல்லா இருக்க போகுது. இந்த வங்கியில் வங்கி எழுதி, அதாவது வங்கியில் பணிபுரியக்கூடிய அமைப்புகள் அல்லது வங்கியில் போகணுங்கிற முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. பணம் ரீதியாக பணம் புழங்கக்கூடிய இடத்துல பணிபுரியக்கூடியவர்களுக்கும் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஸோ இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் நிச்சயமாக நல்ல பல மாற்றங்கள், நல்ல நிகழ்வுகள், பணம் கொளிக்கக்கூடிய, ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்குறார், பணம் நல்லா இருக்கு, நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசார குரு பெயர்ச்சியாக இந்த துலாமுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா? ஸோ இந்த மாதிரி பலங்கள் பெற்று இருக்கிறாரா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை சுப கிரகங்களின் தொடர்பில் இருக்கா, ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கா என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்கள் கரண்ட்ல குரு தசை அல்லது குரு புத்தி நடக்குதா, ஸோ இதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்ப சார் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.